ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படிங்க, நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். இப்போ என்ன கதை பார்க்க போகிறோம்னா, ஒரு ஊரில் ஒரு குள்ள நரியும் ஒரு 8 ஆட்டுக்குட்டிகளும். ஒரு ஊரில் ஒரு ஆட்டுக்குட்டிகளும் அந்த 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 குழந்தைகள் அம்மாவும் இருந்தாங்களா. அப்போ சொல்லிச்சுங்களா, அம்மா அம்மா எனக்கு வயிறு பசிக்குதுமா அப்படின்னு சொல்லிச்சுங்களா. அதுக்கு அவங்க அம்மா சொன்னாங்களா, நான் போய் சாப்பாடு எடுத்துட்டு வரேன், சண்டை போடாமல் உட்காந்துருங்கன்னு சொன்னாச்சு. ஐயையோ சாப்பாடு இல்லையே, சரி நான் போய் காட்டில் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னாங்களா. சரி அப்படின்னு சொல்லி, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு குள்ளநரி உங்களே கண் வச்சுக்கிட்டு இருக்குது, அதனால பாதுகாப்பாக இருங்க, நான் போய் வேகமாக போய் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிச்சு அவங்க அம்மா. சரிம்மா அப்படின்னு சொல்லிச்சா. அப்போ அவங்க அம்மா போனப்புறம் பார்த்துக்கிட்டே இருந்த குள்ளநரி ஒளிஞ்சுக்கிட்டு இந்த குள்ளநரி வந்துச்சா. குழந்தைகளா குழந்தைகளா கதவை திறங்க, உங்க அம்மா வந்திருக்கேன்னு சொல்லிச்சா. இல்லை இல்லை கதவை திறக்க மாட்டோம், எங்கள் அம்மா குரல் வேற மாதிரி இருக்கும், உன் குரல் வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிச்சா. அப்புறம் திருமணி போய் கண்ணாடியை பார்த்து அவங்க அம்மா குரல் மாதிரியே பேசிட்டு வந்துச்சா அந்த குள்ளநரி. அப்புறம் குள்ளநரி கதை சொல்லிச்சா, குழந்தைகளா கதவை திறங்க அப்படி. இல்லை இல்லை கதவை திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிச்சா. எங்கள் அம்மா காலு வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும், உங்க காலு வித்தியாசமா இருக்குதுன்னு சொல்லிச்சா. அப்புறம் வந்து அந்த குள்ளநரி வந்து ஒரு கடையில் போய் பெயிண்ட் அப்பிட்டு வந்துடுச்சா. அப்புறம் அதை பார்த்துட்டு இந்த குள்ள நரியே இதுக்கு ஏன் இந்த ஸ்ப்ரே அடிச்சுட்டு போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களும் மண்டியை சொஞ்சிட்டு இருந்தாங்களா. அப்போ வந்து அப்புறம் கதவை திறச்சா, குழந்தைகளா கதவை திறங்க. அப்புறம் மாய கண்ணால இருந்து பார்த்தாங்களா, அம்மா அம்மா குரல் மாதிரியே இருக்கு, அம்மா காலு கலர் மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு கதவை திறந்துச்சுங்களா. எல்லா குட்டிகளும் சில குட்டிங்க கட்டிலுக்கு அடியில கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிச்சுங்களா. ஒரு குட்டி மட்டும் கடிகாரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிச்சா. மற்ற எல்லா குட்டிகளையும் சாப்பிட்டுருச்சு. அப்புறம் அவங்க அம்மா அங்க வந்து வீட்டுக்கு வரும்போது, ஐயோ கதவை திறந்துருக்கே, இதுக்குதான் பசங்களை கதவை திறக்காதீங்க திறக்காதீங்கன்னு படிச்சு படிச்சு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அழுதாங்களா. அப்ப கடிகாரத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சிருந்துச்சுல அந்த குட்டி மட்டும் அம்மா என்னை வெளியே எடுத்து விடுங்க அம்மான்னு சொல்லிச்சா. அப்புறம் அவங்க அம்மா எடுத்து விட்டு அந்த ஆட்டுக்குட்டி எல்லாத்தையும் சொல்லிச்சா. அதுக்கு முத்தம் கொடுத்துட்டு அந்த குள்ளநரி வயிற்றுல இருந்த வயித்தை கிழிச்சிட்டு குட்டிகளை ஃபுல்லாத்தையும் எடுத்துருச்சா. அப்புறம் அந்த குள்ளநரி வயிற்றவே தச்சிட்டு எல்லா குட்டிகளும் முத்தம் கொஞ்சிட்டு கல்லெல்லாம் உள்ளுக்குள்ள போட்டு தச்சிட்டாங்க. அப்புறம் குள்ளநரி தண்ணி குடிக்க போச்சா. எல்லா குட்டிகளும் பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிச்சுங்களா. அதை பார்த்துக்கிட்டே இருந்துச்சுங்களா. தண்ணி குடிக்க போச்சா, அப்படியே கிணத்துல விழுந்துருச்சா. அப்புறம் அந்த அந்த குள்ளநரி காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லிச்சா. இதை பார்த்துக்க குட்டியும் அந்த தன் தாயும் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறேன். பாய்.